12ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு 108 கட்டுப்பாட்டு மையம் சார்பில் மனநல ஆலோசனை வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், இந்த 108 ஆலோசனை மையம் மூலமாக மாணவர்கள் பயன்பெறும் வகையில் என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கு, இது பற்றிய விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் 12ஆம் வகுப்புகளுக்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியான நிலையில் வெற்றி பெற்றவர்கள் ஒருபுறம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் தோல்வி அடைந்தவர்கள் மனம் தளராமல் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தெரிவித்திருந்தார். இதே போன்று தோல்வி அடைந்தவர்களுக்கு பல்வேறு மனநல ஆலோசனைகளை வழங்கும் பணியானது தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறையின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது தொடர்பான ஒரு கட்டுப்பாட்டு அறையில் தான் தற்போது இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரத்துறையின் DMS கட்டுப்பாட்டு வளாகத்தில் உள்ள 108 கட்டுப்பாட்டு அறையிலிருந்து மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் தமிழகம் முழுவதும் 50,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த +2 தேர்விலிருந்து தோல்வி அடைந்துள்ளார்கள் என்று தெரிய வந்துள்ள நிலையில் அவர்களின் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு அவர்கள் எந்த மனநிலையில் உள்ளார்கள் என்பது தொடர்பான தகவல் கேட்கப்படுகிறது. முதல் கட்டமாக ஆலோசகர்கள் மூலமாக இந்த தகவலானது கேட்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆலோசகர்கள் அங்கிருந்து இவர்கள் அதிக பாதிப்பு கொண்டவர்கள் மற்றும் குறைந்த பாதிப்பு கொண்டவர்கள் என்ற இரண்டு வகையாக பிரித்து அவற்றை அந்த மாணவர்கள் வகைப்படுத்தப்படுகின்றனர். அதிக பாதிப்பு கொண்டவர்களுக்கு அதுக்கு அடுத்த கட்டமாக இங்கேயே உள்ள மனநல ஆலோசகர்கள் மூலமான விரிவான மனநல ஆலோசனையானது வழங்கப்படுகிறது. இதே போன்று அதைக்கும் மேலாக மூன்றாவது கட்டமாக மனநலம் பாதிப்பு உள்ளவர்கள் என்று மூன்று கட்டமாக பிரிக்கப்படுகின்றனர். அந்த மூன்றாவது கட்டத்தில் மனநல பாதிப்பு உள்ளவர்களுக்கு சம்பந்தப்பட்ட மாவட்டத்தின் மனநல அதிகாரி அவரை தொடர்பு கொண்டு நேரடியாக வீட்டுக்கே சென்று அவர்களுக்கு மனநல ஆலோசனையானது வழங்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுமார் தமிழகம் முழுவதும் உள்ள 50,000க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு இந்த மனநல ஆலோசனை வழங்கும் பணியானது தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று காலை தொடங்கிய இந்த பணியானது அடுத்த 2, 3 அல்லது 4 நாட்களுக்கு முடிவு பெற்று அனைத்து மாணவர்களுக்கும் மனநல ஆலோசனையானது வழங்கப்படும் என்று தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.